டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி இரண்டில் எழுத்தாளர் மோனிகா மாறனின் சிறுகதை அணங்கு. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். இருபுறமும் அடர்ந்து உயர்ந்து வளர்ந்திருந்த மூங்கில் புதர்கள் நிறைஞ்ச அந்த மலைப்பாதையில் என்று உருமலுடன் குலுங்கி நின்றது ஜீப். முன்பக்கமாக இறங்கிய ஆதி அண்ணாந்து பார்க்கிறான். கரும் பச்சை நிற மூங்கில் கழிகள் வளைந்து அவற்றில் பொன்னிற சிறு சிறு முட்கள் ஒளிர்கின்றன. நீண்ட பசும் மூங்கில் இலைகளும் படர்ந்துள்ள கொடிகளின் இதய வடிவ இலைகளும் அசைகின்றன. விரலளவு தெரியும் மஞ்சள் வயிற்று அடைக்கலான் குருவிகளும் வயிறு பெருத்த தவிட்டு குருவிகளும் கிக் கிக்
என சிறகசைக்கின்றன. சாலையின் இடப்புறம் மூங்கில் புதர்களின் அடியில் பாசி படர்ந்த நீரோடை அசைகிறது. சருகுகள் படர்ந்த தரையில் கீரி போன்று சிறு விலங்கொன்று ஓடி மறைகிறது. காற்று அதிகமாகவும் மூங்கில்கள் உரசி சப்திக்கின்றன. கரும்பச்சை யூனிஃபார்மில் நிற்கும் ஆதியின் தலைமுடி கலைகிறது. இந்த இடம் நல்லா இருக்கே, யானைங்க இங்கதான் இருக்கா? ஜீப்பின் பின்புறம் இருந்து இறங்கிய ஃபாரஸ்டர் சோமராஜ், ஆமா சார், நாலு யானைங்க இருக்கு. நைட்ல இந்த இடத்துல கிராஸ் பண்ணுங்க. இப்படியே ஏறி ஆலஞ்சனூர் வழியா பட்டரக்காடு பீச்சுக்குள்ள போயிடுங்க. நைட் வர பஸ்ஸுக்கு மட்டும் கொஞ்சம் ரிஸ்க்கு. ஆனா இதுவரைக்கும் யாரையும் ஒன்னும் பண்ணல என்கிறார். பின்புறம் திரும்பி, அதோ தெரியறதுதான் காவலூர் வைணு பாப்பு அப்சர்வேட்டரி என்று காட்டுகிறார்.
என்று காட்டுகிறார். தொலையில் மேகங்களின் நடுவே உயர்ந்த வளைவான வெண்ணிற டோம் தெரிகிறது. சரி என்று தலையசைக்கும் ஆதி உயரமாய் சைடில் ட்ரிம் செய்யப்பட்ட சிகையுடன் இருக்கிறான். புருவங்கள் அடர்ந்து கூரிய பார்வையுடன் சிறிய கண்கள், முன்புறம் சற்று வளைந்த நாசி, அழுத்தமான உதடுகள், ஷேவ் செய்த பச்சை அடையாளம் தெரியும் சிவந்த நிறம் என்று இளமையாய் தெரிகிறான். வலுவான தோள்களில் பொன்னிற பட்டையில் Aditya Varma forest range officer என்ற எழுத்துக்கள் மின்னுகின்றன. தூரத்தில் ஜவ்வாது மலைத்தொடர்கள் நீல வண்ணமாய் தெரிகின்றன.
சைடில் இருந்து வந்த டிரைவர் சாம் ஏரியோடு எல்லாரும் வண்டிக்குள் செல்கிறார்கள். எனக்கு ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் சத்தியமங்கலம் ரேஞ்ச், அது இதை விட டென்ஸ் ஃபாரஸ்ட் என்று ஆதி சொல்லவும், அது வீரப்பன் காடாச்சே ஐயா, பின்ன அடர்த்தியாதான் இருக்கும் என்கிறார் பின்னாடி அமர்ந்திருந்த கார்டு சென்னப்பன். வீரப்பன் போய் எத்தனை வருஷம் ஆனாலும் அது அவனோட இடமா? எல்லோரும் சிரிக்கிறாங்க. மலைப்பாதை உயர்ந்து கொண்டை ஊசி வளைவுகள் தெரிகின்றன. வலதுபுறம் அமைக்கப்பட்டுள்ள அலுமினிய தடுப்புகளை தாண்டி புதர்கள் வருகின்றன. இடதுபுறம் ஜவ்வாது மலையின் அழகிய பள்ளத்தாக்குகள் பசுமையாய் மிளிர்கின்றன. சாலை நடுவில் அமர்ந்திருந்த குரங்கு கூட்டம் ஒன்று சிதறி ஓடுகின்றது. குட்டியை வயிற்றில் வைத்துக் கொண்டு தாவும் குரங்கையே பார்க்கிறான் ஆதி. இதுதான் மலையின் மேல் ஏறும் காட்சியா என நினைக்கிறான். மனசில் அந்த இரவு மங்கலாக வருகிறது. நரைத்த மயிரை சேர்த்து கொண்டையாக இறுக்கி நெற்றியில் திலகமின்றி சோர்ந்த முகத்துடன் பச்சை நைட்டியில் கட்டிலில் சாய்ந்து இருந்த அம்மாவை பார்க்கையில் இவனுக்கு ஒரு பக்கம் பாவமாகவும் ஆபீஸ் போற அவசரத்துல கோபமாகவும் இருக்கு. மூச்சு இழைக்க இழைக்க நீ போறியாப்பா என்கிறாள். டிஎஃப்ஓ வரார், நான் போய் ஆகணும், ஜெனி வந்துருவாங்க, நீ படு. அவள் பதிலே சொல்லவில்லை. குனிந்து ஷூவை மாட்டிக்கிட்டு நான் வரேம்மா என்று நடக்கிறான். அம்மா மூச்சிழைப்பது மின் விசிறி ஒலியை தாண்டி கேட்குது. வண்டியில் போகும்போதே மாதேஷ் கால் பண்ணி, சார் உங்களை புவனகிரி வர சொல்லிட்டாங்க என்கிறான். அன்றைய வேலை பரபரப்புகள், காப்பு காடுகள், மரங்கள் கணக்கெடுப்பு ரிப்போர்ட், டிஎஃப்ஓ ஃபாரஸ்ட் வாட்சர்கள். என் இருக்கையில் நர்ஸ் ஜெனி அழைக்கிறாள். சார் அஞ்சு மணிக்கு நான் போகணும், சரியா சாப்பிடல, நெபுலைசர் வச்சாலும் எடுத்து போட்டுடுறாங்க, வீசிங் இன்னும் அதிகமாகுது, யாருமே இல்லாம பூட்டிட்டு போக சங்கடமா இருக்கு. ஒன்பதரை மணிக்கு பனிக்குளிர் இறங்கிய ரோட்டில் வண்டி ஓட்டிட்டு வரும்போது ஆதிக்கு பயமா இருக்கு. தனியா என்ன பண்றாளோ என்று கதவை திறந்தால் தூங்கிக்கிட்டு இருக்கா. பக்கத்துல சட்டில் இட்லி மூடி வச்சது அப்படியே இருக்கு. ஏறி இறங்கும் அவளை ஒவ்வொரு மூச்சுக்கும் கர் கர் என ஆஸ்துமா இழைப்பு சத்தம் கோரமா கேக்குது. வாய் ஒரு பக்கமா கோணி திறந்திருக்கு. யூனிஃபார்மை கூட கழட்டாம உட்கார்ந்திருக்கான். கொஞ்ச நேரத்தில் விழித்தவள், சுஜா எங்கடா, வேலை முடிஞ்சு வந்துட்டாளா, நீ சாப்பிட்டியான்னு கேக்குறா. இவன் மருந்துகளை எடுத்து கொடுக்கவும் எங்கடா அவ என்று திரும்பவும் இவளை பார்க்கறா. அவதான் போயிட்டாளே, நீ மட்டும்தான் இன்னும் இருந்து என் உசுரை எடுக்கிற.
அப்பாவை கூப்பிடுறா, பாவா சீக்கிரம் வா, இவன் என்ன என்னென்ன சொல்றான் பாரு என்று உள்ளறையை பார்த்து கத்துறான். ஆதிக்கு வெறும் வயிற்றுல பத்து கிலோமீட்டர் வண்டி ஓட்டிட்டு வந்து இவளோட போராடுறதுக்கு ஆத்திரம் வருது. பேசாம மருந்த குடியன், எழவு யாரு செத்தாங்க இருக்காங்கன்னே தெரியல, அடம் பண்ற. மருந்தை கட்டாயமா வாயை திறந்து ஊத்துறான். அப்படியே சரிஞ்சு தூங்கிட்டா. இப்படித்தான் தூக்கமும் விழிப்புமா அரைகுறை நினைவோட பேசுறா. இந்த வீட்டுல அவளையும் அவனையும் தவிர யாரும் இல்லைன்னு மறந்துடுறா. அப்பா இருந்த வரைக்கும் முகத்தில் பூசண மஞ்சள் முன்புறம் கூந்தலில் தெரிய குங்கும பொட்டும் வாயில் சேலையுமா எப்பவும் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பா. ஆதி, வெள்ளமிட்டு பூசணிக்காய் புளிக்கறி வச்சிருக்கேன்டா, பருப்பு அடையும் வெந்தய குழம்பும் எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட்டு போயேன். கிருஷ்ண பாதம் அரைஞ்சு சுவாமியை அழைக்கணுமே, விநாயகருக்கு அறிவு கொண்டாயே. பெரட்டாசியில பெருமாளுக்கும் தாயாருக்கும் தழியை வைக்கலன்னா எப்படின்னு எதையாவது சொல்லிக்கிட்டு அப்பாவையும் இவனையும் இழுத்து இழுத்து சுவாமி நமஸ்காரம் பண்ண வைப்பா. இவன் சுஜாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லவும் அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரியாகாதுடா தேம்பி தேம்பி அழுதா. அப்பாதான் அவன் இஷ்ட பொண்ணுதானே வசந்தி பேசி சரி பண்ணார். பறவைகளின் சத்தம் கேட்டு கண் முழிச்சவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இப்ப இருக்கிறது. ஜவ்வாது மலையில் அம்மா போயிட்டா இனி என்ன செய்யறதுன்னு எல்லாமே நினைவுக்கு வருது. ஐரோப்பியர் காலத்துல கட்டப்பட்ட அந்த பங்களா பெரிய தூண்களும் சுவர்களில் ஓவியங்களுமாய் அழகாய் இருக்கு. வெளியே வந்து நிற்கிறான். பசும் இலைகளும் பொன்னிற துளிர்களும் குட்டி குட்டியான சிறிய சிவப்பு பழங்களும் நிறைஞ்ச ஆலமரம் பெருசா நிற்குது. மண்வண்ண விழுதுகள் தார்ச்சாலையின் மேலே உயரத்தில் அசைகின்றன. மைனாக்களும் குருவிகளும் பறக்கின்றன. மாலை வெயில் மஞ்சளாய் ஆரஞ்சாய் தூரத்து மரங்களிடையே படர்ந்திருக்கிறது. கொஞ்ச தூரம் நடக்கிறான். சீமை வாகை மரங்கள் அடர்ந்திருக்கின்றன. காய்ந்த சருகுகள் சாலை எங்கும் சிதறி கிடக்கின்றன. இடப்புறம் பெரிய பரப்பாக தெரியும் கொல்லைகள் தெரிகின்றன. மனசுக்குள் இந்த இடம்தான் சரின்னு நினைச்சுக்கிறான். நீல வண்ண டாப்ஸும் அலையும் கூந்தலுமாய் அவளை பார்த்த நொடியே முடிவு செஞ்சிட்டான். பெரிய கண்கள் மலர ஹாய் என புன்னகைத்தவளை பார்த்துக்கிட்டே நிற்கிறான். அவளுக்கும் மனசில் ஏதோ தோன்றி இருக்கக்கூடும். அதே வேகத்தில் திருமணம் குடித்தனம் என்று எல்லாம் முடிஞ்சப்புறம்தான் தொடங்கிச்சு. அம்மா சுஜாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணா. ஏண்டா அவ சொல்றத கேளேன், பொண்டாட்டிய பொறுப்பா பார்த்துக்கோயேன். அறிவுரைகள் எல்லாம் அவளுக்குத்தான். பெரிய சண்டையின் முடிவில் ஒரு நாள் நைட் கார் எடுத்துட்டு போயிட்டா.
ஆதியால அதை ஏத்துக்கவே முடியல. உருகி மலர்ந்து படபடத்தது எல்லாமே அவ்வளவுதானா? எத்தனை சீக்கிரமா நீ வேணாம்னு போடான்னுட்டா. இவன் குடும்பமே கலைஞ்சிடுச்சு. ஒத்த பிள்ளையா அப்பாவை தூக்கினப்போ கூட்டத்துல ஓரமா வந்து நின்னுட்டு எதுவுமே பேசாம போயிட்டா. அதுக்கப்புறம் அம்மாவோட ஒரு வருஷம் போராட்டம். அவளோட முடிவு வேணும்னு இவன் பண்ணல, ஆனா நடந்துடுச்சு. அப்பா எந்த சிரமமும் இல்லாமல் நைட்டு தூக்கத்துல போயிட்டாரு. புருஷன் பிள்ளைன்னே வாழ்ந்தவளுக்கு அவரும் இல்லாம இவனும் தனியா நின்னது தாழல. பெருமாளே அலமேலு தாயாரேன்னு புலம்பிக்கிட்டே கிடந்தா. மனசு உடம்பு எல்லாம் நோயில் நொந்து போனவள ஆதியால பார்க்க முடியல. ரேஞ்ச் ஆபீசர் வேலை, அம்மா படுக்கை, ஹாஸ்பிட்டல், அவளுக்கு மூச்சு இழுக்கிறது எல்லாமே சுஜா தந்த நோட்டீஸோட சேர்ந்து அவனை படுத்தது. ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொருவர் இல்லை, பாரில் நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி. அழகா ஸ்லோகம் சொல்லும் வசந்தி இப்ப நினைவு தப்பி இழுத்துக்கிட்டு கிடக்கிறத இவனால் சகிக்க முடியல. அன்னைக்கு நர்ஸ் வரல. சிதம்பரம் தாண்டி வண்டி ஓட்டிட்டு வந்த அலுப்பு, வீட்டை திறந்ததும் தெரிகிற வெறுமை என்னவோ பண்ணிச்சு. சுஜா எப்ப உள்ள வந்தாலும் என்னடா வாங்கிட்டு வந்தேன்னு கேட்பா. அப்படியே ரெண்டு பேரும் போய் எதையாவது குறிச்சிட்டு வருவாங்க. வழியெல்லாம் தொண தொணன்னு பூ, புஸ்தகம், பாரதி கவிதை, வண்ணதாசன் எதையாவது சொல்லிட்டே வருவா. அம்மா நல்ல தூக்கத்துல இருந்தா. காலையில புறப்படுறப்பவும் எதுவும் பேசல. கிச்சன்ல வச்சிருந்த பாதி விஸ்கி போத்தலை எடுத்துட்டு மேல போயிட்டான். தனியா குடிச்சா தண்ணீரக்கம் அதிகமாயிடுது. அம்மா சுஜான்னு மாறி மாறி கூப்பிடுறான். யாரும் வரல. சிஸ்டத்தை ஆன் பண்ணவும் எம் எஸ் குரல் ஒலிக்குது. மாயா மாளவ கௌளை. அம்மா தான் ராகமெல்லாம் சொல்லுவா. அந்த குரல் என்னமோ பண்ணுது. மனசு வெம்பி வெம்பி கண்ணீர் வழிய அப்படியே படுத்துட்டான். காலையில லேட்டா எழுந்து வந்தப்ப அம்மா இல்லை. கட்டிலில் இருந்து தரையில உருண்டு கிடந்தா. ராத்திரியில கூப்பிட்டாளா, தண்ணி கேட்டாளா, ஏதாவது சொல்லணும்னு நினைச்சாளா, எதுவுமே தெரியல. நான் தான் கொன்னுட்டனா? அந்த கேள்விக்கு பதில் தெரியல. எல்லாம் முடிஞ்சப்புறம் அந்த வீட்டுல இருக்க முடியல. அவ வந்து நின்று சிரிக்கிறா. இனிமே எதுவுமே வேண்டாம், அம்மா கிட்டே போயிடலாம்னு நினைச்சப்பதான் இந்த மாறுதல் கிடைச்சிருக்கு. இந்த மலையிலிருந்து குதிச்சிடலாம்னு தான் வந்திருக்கான். ரெண்டு நாள் எல்லா காட்டையும் சுத்தி பார்த்தாச்சு. நல்ல இடம் நிறைய இருக்கு. இரவு உணவுக்கு கோதுமை ரொட்டியும் தக்காளியும் கொண்டாந்து வைக்கிறான் காசி. சார், இன்னைக்கு பார்த்தோமே, அத பழைய கோட்டைன்னு ஃபாரஸ்டர் சொல்றாரு. ஆனா எங்க ஆசா எங்க தேவங்க கட்டின கோயில்னு சொல்லும்.
அப்படியா காசி, அது என்ன தெய்வம்? ஏழு கன்னிமார் சார். அவங்க ஒட்டுக்காதான் இருப்பாங்க ராவுல. அந்த வெண்ணி ஆத்துல குளிச்சுக்கிட்டு மகளை விரிச்சு போட்டு அம்மா அழகா தெரிவாங்க. அர்ச்சுன ராசாவை கட்டணும்னு ஆசைப்பட்டு கன்னியாவே உலாத்துறாங்க. நான் கூட சின்ன பிள்ளையில வேட்டைக்கு போனப்ப பார்த்திருக்கேன் சார். கீழ்நாட்டிலெல்லாம் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ அழகான பொம்பளைங்களை பார்த்துட்டு நாங்கெல்லாம் ஓடியாந்துட்டோம். காசி போன பிறகு நிதானமாக சாப்பிடலாம். அவ்வளவுதானா என் வாழ்க்கை? இந்த தன்னந்தனி மலை காற்றுல செத்து போன சுஜாவுக்கு யார் சொல்லுவாங்க? பத்து மணிக்கு எழுந்து இருட்டுல போறான். அடர்ந்த மரங்களை தாண்டி சமவெளியில் பெரிய பெரிய பாறாங்க மங்கலான நிலா வெளிச்சத்துல படுத்திருக்கு. செவந்த இலைகளோடு நுணா மரங்களும் மஞ்சள் பூக்களோட கருந்தடர்ந்த வேங்கை மரங்களும் நிற்கின்றன. ராத்திரி நேர சத்தங்க மரங்களின் அசைவுகள், ராப்பூச்சிகளின் ஒலிகள், கல் தூண்களும் சரிஞ்ச மதில் சுவர்களுமா அந்த கோட்டை தெரியுது. கோயிலா கோட்டையா? கருங்கல் மதிலுக்கு மேல மூலையில நந்தி உருவம் தெரியுது. நிறைய செடிங்க கல்லுங்களுக்கு இடையில வளர்ந்திருக்கு. காசி சொன்னானே, கன்னிமாறு இங்கதான் இருக்காங்களா? மாலை வெயிலில் தனியா வாட்கோதுமை கதிர்களை அறுவடை செய்யற பெண்ணை பத்தின கவிதை நினைவுக்கு வருது. ஷெல்லியா வேர்ட்ஸ்வர்த்தா? அதோ அந்த இளமாலை வெயில். அவள் தனியாக வயல்வெளியில் குனிந்து அருவாளால் கதிர்களை அறுக்கிறாள். அரேபிய பாலை மணல்வெளியின் இசை பாடல்களைப் போல, வசந்தத்தில் பாடும் நைட்டிங்கேலின் இசையைப் போல தனிமையின் துயர பாடல் ஒன்றை அவள் பாடுகிறாள். அப்படியே அண்ணாந்து வானத்தை பார்க்கிறான். மயங்கிய நிலவொளியில் நட்சத்திர மினுக்கல்கள் தெரிகின்றன. ஒரு பெரிய ஸ்டார், அதை சுத்தி நாலு சின்ன மினுக் மினுக்குன்னு ஒளி கீத்துங்க. அத்தனை அழகான இரவு. வானத்தை இங்கேதான் பார்க்கிறான். காற்றில் பூக்களின் மணம் பரவுது. பச்சை இலைகளின் வாசம். திரும்ப போயிடலாமா? திடீர்னு அந்த நட்சத்திர வெளிச்சம் அதிகமாகுது. அப்படியே எதிரில பள்ளத்தாக்குல மினுங்குது, மெதுவா நகருது. அம்மாதான், அவதான் கூப்பிடுறா. தனியா இருக்காத, வந்துரு ஆதி. அம்மா அம்மா. வேகமா அந்த வெளிச்ச புள்ளியை பார்த்துக்கிட்டே யாருமில்லாத அந்த காட்டு வெளியிலே அப்படியே மிதந்து மிதந்து போறான். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் மோனிகா மாறன் சிறு முன்னுரை. ஜெயகாந்தனின்
தீவிர வாசகியும்.
இலக்கிய வாசிப்பில் ஆர்வமும் கொண்ட மோனிகா மாறன் ஐம்பதிற்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியுள்ளார். பதாகை, சொல்வனம், திண்ணை வாசகசாலை, நடுகல் போன்ற இதழ்களில் இவரது படைப்புகள் வெளிவந்துள்ளன. வம்சி பதிப்பகத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டு மலையுச்சியின் கதை என்ற நாவலும் சிறுகதை தொகுப்பும் வெளிவந்துள்ளன. காக்கை சிறகினிலே இதழின் குறும்புதின போட்டியிலும் கல்கி பொன்விழா குறு நாவல் போட்டியிலும் பரிசுகள் பெற்றுள்ளார். வேலூரில் ஆசிரியராக பணியாற்றுகிறார்.